தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி ஏழு முதல் பத்து வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான சனிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் பன்னிரெண்டாம் நாள், அருமையான நாள். என்னுடைய அன்பு மகள் ஆர்த்தி அவர்களுடைய பிறந்த நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஒரு பொண்ணு வேணும்னு சபரிமலைக்கு வேண்டுதல் வச்சுக்கிட்டு போனேன் நான். ஐயப்பா, எனக்கு எப்படியோ ஒரு பெண் குழந்தை கொடுத்துறப்பா. ரெண்டும் பையனாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம், ரெண்டும் பொண்ணாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன் வச்சுருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையில். நான் பா கண் கூட பார்க்குறேன். இந்த ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கிறது எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற ரேஞ்சில் போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் எங்கே நமக்கு, எனக்கு அஞ்சில் ராகு ஆண் குழந்தை பிறக்காதுன்னு தான் சொன்னானுங்க. ஆனால் எனக்கு பெண் குழந்தை பிறக்காதோன்னு என் டவு ஜாதகத்தில் ஒரு டவுட் ஆகி நான் ஐயப்பன்கிட்ட போய் வேண்டுதல் வைத்து ஐயப்பனின் திருவருளால் இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தை மாதம் எனக்காக இரண்டு குழந்தைகளை இறைவன் கொடுத்திருக்கிறான். இருபத்தி ஐந்தாம் தேதி என்னுடைய அன்பு மகளின் பிறந்த நாள், இருபத்தி ஆறாம் தேதி என்னுடைய மகனுடைய பிறந்த நாள். இது எப்படி சேர்ந்தாப்புல வந்துச்சுன்னே தெரியல. இறைவன் எதுக்கு பண்ணி ரொம்ப தூரம் செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டாரு. என்னுடைய அன்பு மகள் ஆர்த்தி அவர்கள் உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தாலும் வாழ்க்கையில் நல்ல நிறைவாக படித்து மகிழ்வாக தன்னை அறிந்து தந்தையாரின் அன்பை உணர்ந்து தாயாரின் பாசத்தை அன்பை உணர்ந்து சமுதாயத்திற்கு பயன்படும்படியாக ஒரு நல்ல குழந்தையாக நல்ல தெய்வீக திருமகளாக திகழ வேண்டும் என்றும், இந்த குழந்தை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வரமாக இருக்க வேண்டும், அது வரமாகவே வளர வேண்டும் அப்படின்னு நான் எம்பெருமான் சொக்கனாண்டியும் வேண்டிக்கிறேன். பெண் பிள்ளைகள் தான் தந்தையின் மானம் காப்பதில் முன்மையாக இருக்கிறார்கள். ஒரு பெண் பிள்ளை எப்படி வளர்கிறதோ அதுவே தாய் தந்தையருக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய விஷயம். நாளைக்கு மாப்பிள்ளை வந்து என்னையா புள்ள வளர்த்து வச்சுருக்க அப்படின்னு கேட்காத அளவுக்கு பொண்ணு வளர்க்கணுன்னு தான் என் மனைவிட்ட நான் அடிக்கடி சொல்லுவேன். அதாவது யாரும் வந்து நாளைக்கு என்னையா இது புள்ளை இப்படி வளர்த்து வச்சுருக்காங்க, சும்மா இவங்க வீட்டில் செல்லம் கொடுத்து அப்படிங்கிற மாதிரி இல்லாத ஒரு நல்ல ஒரு குணமடங்கிய ஒரு குழந்தையை நாம் வளர்க்க வேண்டும். ஏன்னா நாளைக்கு நம் குழந்தை தான் இன்னொரு வீட்டின் மருமகள். ஒரு வீட்டின் மருமகள் தான் அந்த குடும்பத்தின் நிம்மதியை முடிவு செய்கிறாள். ஒரு வீட்டின் மருமகன் தான் அந்த குடும்பத்தின் நிம்மதியை முடிவு செய்கிறான். அப்போ மருமகளையோ மருமகனையோ நாம் இன்னொரு வீட்டுக்கு கொடுக்கும் பொழுது அருமையான காய்கறிகளை நாம் இந்த சமுதாயத்துக்கு கொடுக்குறோம். விவசாயி என்ன பண்ணுவான்? அழுகிய காய்கறிகள்லாம் தூக்கி போட்டு அடுத்தவர்களை கொடுக்கும்போது நல்ல செழிப்பான காய்கறிகளை, நல்ல தரமான காய்கறிகளை, கீரையை தான் அடுத்தவர்களுக்கு வழங்குவார்கள். இறைவனுக்கு படைக்கும் பொழுது கூட எதுவும் இல்லாமல் நல்ல எச்சம் இல்லாமல் நன்ற நல்ல பொருளையே இறைவனுக்கு படைக்கிறோம். அதுபோல் அடுத்த குடும்பத்துக்கு நாம் வாரிசுகளை அனுப்பும் பொழுது, அடுத்த குடும்பத்திற்கு நாம் பெண் கொடுக்கும் பொழுது, பெண் எடுக்கும் பொழுது அந்த குழந்தை தரத்தில் மிக சிறந்ததாக இருக்க வேண்டும். பணம் ஒரு மனிதனுக்கு எப்போது வேண்டுமானாலும் வந்து விடலாம். திவ்யாவை கல்யாணம் பண்ணும் பொழுது பிச்சையிலையும் பிச்சை, இன்றைக்கி நல்லா தான் வச்சுருக்கான் இறைவன். ஸோ ஒருத்தன் எப்போ வேணால் மாறலாம். ஒருத்தன் வாழ்க்கை எந்த சனம் வேண்டுமா, திடீர்னு லாட்ரி அடிச்சிடலாம், அவனே உழைச்சிடலாம், அவனுக்கு கொட்டிடலாம், சம்பாரிச்சிடலாம், என்ன வேணால் நடந்துடலாம். பணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்துவிடும். இறைவன் நினைத்தால் பணம் வந்துவிடும், இறைவன் நினைத்தால் அது போய்விடும். ஆனால் குணம் மட்டும் தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கின்றான். அது வந்து பணம் வந்தால் குணம் மாறாது. பணம் வந்துவிட்டால் குணம் மோசமாக வேண்டுமானால் மாறுமே தவிர நன்றாக மாறுவதற்கு ஒருத்தனுக்கு கூட வாய்ப்பே கிடையாது. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அப்படி காசு வந்துட்டால் சிவன் கோயில் கட்டிடுறேன்னு சொன்ன லட்சம் பேர்த்த பார்க்குறேன், ஒருத்தனை காணும். காசு வந்துட்டால் ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுறவனையெல்லாம் காணும். அதெல்லாம் சும்மா கற்பனை. வந்துட்டால் இதை செய்வேன்னு சொல்கிறவன் உலகத்தில் மிகப்பெரிய முட்டாள். நான் எனக்கு இதை கிடைச்சா அதை செய்வேன், எனக்கு வந்து ஒரு கோடி ரூபா லாட்ரி வந்துருச்சுன்னா இந்த கோயிலுக்கு ஒரு லட்ச ரூபா சே மாற்றி இந்த டைல்ஸை பூரா போட்டு விட்ருவான் அப்படின்னு நினைக்கிறவன் பைத்தியக்காரன். இறைவன் அவனுக்கு கொடுக்கவே மாட்டார், எழுதி வச்சுங்க. வந்தால் செய்வேன் என கோவிலில் எவன் வேண்டுகிறானோ அவனுக்கு இறைவன் கொடுப்பதே இல்லை. நீ ஒரு ரூபா ஒன்று தட்டில் போடுறியா, ஒரு ரூபா தட்டில் போடுறதா இருந்தாலும் அப்போ ப்ரெசன்ஸில் போடு. ஒரு கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, ஒரு செங்கல் தாங்க என்னால் வாங்கி கொடுக்க முடியும், வாங்கி கொடுத்துருங்க. அந்த மாதிரி செய்தால் இறைவன் அள்ளி அள்ளி வழங்குகிறான். நம் குழந்தைகள் வளர்வதிலேயே நம்மளுடைய மானம், மரியாதை, நம்மளுடைய கௌரவம் எல்லாம் அடங்கி இருக்கிறது. முக்கியமாக நமது நிம்மதி அடங்கி இருக்கிறது. அதனால் என் குழந்தை நல்லா வரணும்னு எல்லாரும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதத்துடன் ஆர்த்தி வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற வேண்டும் என என் அப்பன் சொக்கநாதனை நான் வேண்டிக் கொள்கிறேன். வாங்க, திதியோகம் karanam நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். ஏழு முப்பத்தி நாலு வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. காலை ஆறு இருபத்தி ஒம்பது வரைக்கும் அனுஷம், அதன் பின்பு கேட்டை. அதிகாலை மூணு நாற்பத்தி நாலு வரைக்கும் விருத்தி, அதன் பின்பு துருவம் naamayogam. துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம் யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. காலை ஆறு ஐம்பத்தெட்டு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு ஏழு முப்பது வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். மதுரை காந்தி என அழைக்கப்பட்ட விடுதலை போராட்ட வீரர் என்எம்ஆர் சுப்பராமன் அவர்களுடைய நினைவு தினம். அன்பர்களே வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம்.
ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில், அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள்.
திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, குடியரசு தினம் எப்படி இருக்கிறது பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.